அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மா பாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகிறேன். நாம் தொடராக ரம்லானுடைய காலங்களிலே ismail salafi YouTube channel ஊடாக ரம்லானுடைய போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தி வருவதை நீங்கள் அறிவீர்கள். அல்லாஹ்வுடைய அருளால் இந்த ரமலானிலும் சிறப்பான ஒரு ரமலான் போட்டி நிகழ்ச்சியை நடத்த நாம் தீர்மானித்திருக்கிறோம். இந்த ரமலானில் இந்த போட்டியின் முதல் பரிசை பெற்றுக்கொள்ளக்கூடிய வெற்றியாளருக்கு உம்ரா பரிசினை வழங்குவதற்கு நாம் தீர்மானித்திருக்கிறோம். இந்த உம்ரா பரிசினை வழங்குவதற்கு குறுகிய காலத்துக்குள் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே மக்களை வழிநடத்தி நல்ல சேவைகளை வழங்கி ஹாஜிகளுடைய நன்மதிப்பை பெற்ற சுலைமான் டிராவல்ஸ் இந்த உம்ரா அனுசரணையை வழங்குவதற்கு முன்வந்திருக்கிறது. சுலைமான் டிராவல்ஸினுடைய பணிப்பாளர் மௌலவி நிக்ராஸ் அவர்கள் என்னோடு இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த போட்டியிலே பங்கு கொள்வதற்கு, இந்த வெற்றியினை அடைவதற்குரிய வாய்ப்பை நீங்கள் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக ismail salafi Official YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இரண்டாவதாக எமது ismail salafi வெப்பேஜ், அதாவது ஃபேஸ்புக் லைக் பேஜை நீங்கள் லைக் செய்யுங்கள். இந்த இரண்டிலும் ரமலான் இருபத்தி ஒன்பது நாட்களும் வீடியோக்கள் ஒளிபரப்பப்படும். அந்த வீடியோக்களை நீங்கள் நிதானமாக கவனமாக செவிமடுத்து வாருங்கள். ரெண்டாவதாக எமது தாருசுன்னா பதிப்பகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நபித்தோழர்கள் தியாக வரலாறு என்கிற இந்த நூலை படித்து வாருங்கள். இதில் முப்பது நபி நபித்தோழர்களுடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிவிலே நாம் ஒளிபரப்பிய வீடியோவிலிருந்தும் நாம் சொன்ன நபித்தோழர்கள் தியாக வரலாறு என்கிற இந்த நூலிலிருந்தும் கூகுள் ஃபோம் மூலமாக கேள்விகள் கேட்கப்பட்டு அந்த கேள்விகளுக்கு நீங்கள் இந்த இரண்டிலிருந்தும் பதில் அளிக்க வேண்டும். உங்களுக்கு பதிலளிப்பதற்கான போதிய அவகாசங்கள் தரப்படும். இந்த நூலை பார்த்தே நீங்கள் பதிலை அளிக்கலாம்.
இதிலே எல்லா கேள்விகளுக்கும் சரியான முறையிலே பதிலளிக்கக்கூடிய வெற்றியாளர்களிலிருந்து ஒருவர் தெரிவு செய்யப்பட்டு அவர் உம்ராவுக்கு அழைத்துச் செல்லப்படுவார். இன்னும் பல ஆறுதல் பரிசுகளும் இன்ஷா அல்லாஹ் இந்த போட்டியாளர்களுக்கு வழங்கப்படும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நல்ல பணியிலே சுலைமான் டிராவல்ஸ் ஒரு பெரிய ஒரு பங்கை அளித்திருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களுடைய பொருளாதாரத்திலும் அவர்களுடைய பணியிலும் பரக்கத் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மேலும் இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கும் அதிகமான பரிசுகளை வழங்குவதற்கும் யாராவது இந்த நல்ல பணியிலே எங்களோடு ஒத்துழைக்கவும் சேர்ந்து பயணிக்கவும் விரும்பினால் அதை நாம் ஆதரவு வைக்கிறோம். அதற்காக உங்களுடைய உதவியை நாடுகிறோம். தொடராக எங்களுடைய இந்த வீடியோக்களை பார்த்து வாருங்கள், புத்தகத்தையும் வாசித்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டும் உங்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எமது பணிகளை சிறப்பாகவும் தொய்வில்லாமலும் தொடர்ந்து செய்வதற்கு அருள் செய்வானாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.